அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி நான்காவது நோன்பை நோற்றவர்களாக நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நபிகளாருடைய காலத்தில் நடந்த சில சம்பவங்களை நாம் அறிந்து கொண்டு வருகிற அடிப்படையில் இன்றைய தினத்தில் சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நபிமொழியை அறிந்து கொள்ள இருக்கிறோம். சஹீஹ் புகாரியினுடைய நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது நபிமொழி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை திருக்குரான் தப்சீர் அப்படிங்கிற தலைப்பு கீழே கொண்டு வராங்க. திருக்குரானில் உள்ள தப்சீர்கள் என்று ஒரு தலைப்பை தொகுத்து அந்த தலைப்புக்கு கீழே இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர் யார் என்றால் அபு சயீத் பின் அல் முஅல்லா, அபு சயீத் இப்னு அல் முஅல்லா என்ற ஒரு நபித்தோழர் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் நான் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருக்கிறேன். சுன்னத்தோ ஃபர்லோ ஏதோ ஒரு தொழுகை, அவங்க தனித்து நின்று தொழுது கொண்டிருக்கிறாங்க. தொழுது கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பள்ளியில இருக்கிறாங்க. அவங்க கூப்பிடுறாங்க, அபு சயீதே அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு காதுல நல்லா விழுது, கூப்பிடுறது ரசூல்லா நல்லா தெரியுது. ஆனா இருக்கிறது எங்க? தொழுகையில் இருக்கிறோம். அப்ப தொழுகை இம்பார்ட்டன் ஆனது, ரசூல்லாவுடைய அழைப்பை விட நமக்கு தொழுகை முக்கியம் என்று தொழுகையை தொழுகிறாங்க. ஆனா கொஞ்சம் சுருக்கமா தொழுதுறாங்க. கொஞ்சம் வெறு வெறு வெறுன்னு தொழுது முடிச்சு நபி ஏதோ முக்கியமான காரியத்தை கூப்பிடுறாங்களே அப்படிங்கிறதுக்காண்டி போறதுக்கு அவர் முற்படுகிறார். ரசூல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை இது மாதிரி அழைப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க தொழுது முடிச்சுட்டு நபி இடத்துல போறாங்க. அல்லாஹுடைய தூதரை நீங்க கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு போய் கேட்கறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதரை அவங்க கேட்கறாங்க, நான் கூப்பிட்ட உடனே ஏன்பா வரலன்னு கேட்கறாங்க. நான் கூப்பிட்ட உடனே என்ன காரணம் நீ வரலையே அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அந்த நபி தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் இன்னி குன்து உஸல்லி, நான் தொழுது கொண்டு இருந்தேன். அப்ப தொழுகை ரொம்ப இம்பார்ட்டன்டானது, அது அல்லாஹ் கிட்ட பேசக்கூடிய ஒரு காரியம். அப்ப அதனால தான் நான் அந்த காரியத்தில் ஈடுபட்டதுனால உங்களுடைய அழைப்புக்கு என்னால பதிலளிக்க முடியாம போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி காட்டி இந்த வசனம் உனக்கு தெரியாதான்னு கேட்கிறாங்க. என்ன வசனம் என்றால் சூரா அன்ஃபால் என்ற எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இஸ்தஜீபு லில்லாஹி வலி ரசூலி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள், பதில் அளியுங்கள்.
இதா தஆக்கும், அவர்கள் உங்களை அழைத்தால், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் என்ன செய்யுங்க, அவர்கள் உங்களை அழைத்தால் நீங்கள் அவர்களுக்கு பதிலளியுங்கள். லிமா யுஹீக்கும், ஒருவேளை அவர்கள் உங்களை வாழ்வளிக்கிற காரியத்தை நோக்கி அழைக்கலாம். அல்லாஹ் ரசூல் எதுக்கு அழைக்க மாட்டாங்க? வீணான காரியத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, இந்த துன்யா காரியத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. பாப்பா நல்லா இருக்கியா, என்ன சோமா இருக்கியா, உன்னுடைய பிள்ளைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு கூப்பிட மாட்டாங்க. அல்லது வீட்டுல வந்து என்ன சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குங்கிற மாதிரி காரியத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ஏதோ வாழ்வளிக்கிற காரியத்தை நோக்கித்தான் அல்லாஹ் அழைப்பான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழைப்பார்கள். அப்படி அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை அழைத்தால் அவர்கள் அழைப்புக்கு நீங்கள் பதிலளியுங்கள் என்று மட்டுமில்லாமல் வஅலமு அன்னல்லாஹ யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய மனிதனுக்கும் அவன் உள்ளத்துக்கும் மத்தியில் இருக்கிறான் என்பதையும், வ அன்னஹு இலைஹி துஹ்ஷரூன், அவன் பக்கம்தான் நீங்கள் மீள இருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய ரசூலோ உங்களுக்கு வாழ்வளிக்கிற காரியத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்தால் நீங்கள் அழைப்புக்கு பதில் கொடுங்க. அல்லாஹ் எங்க இருக்கிறானா? ஒரு மனிதனுடைய அவனுக்கும் அவன் உள்ளத்துக்கும் மத்தியில் இருக்கிறான், அவன் பக்கம்தான் நீங்கள் மீள இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இது உனக்கு தெரியாதா அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டிட்டு என்ன விளக்கம் கொடுக்கிறாங்க? நான் கூப்பிட்டா அது எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் விட்டுட்டு வர்றோம். தொழுகையை விட ஒரு முக்கியமான ஒரு காரியம், ஒரு ஈமான் கொண்டவனுக்கு கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காரியம் வேற எதுவுமே இருக்காது. தொழுகையில எப்படி இருக்கணும்? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஆராஃப் என்கிற அத்தியாயம், வ அகீமு உஜூஹக்கும் ஐந்த குல்லி மஸ்ஜித், உங்கள் கவனத்தை ஓர்முகப்படுத்தி தொழுங்கிறான். அப்படி எந்த அமலையாவது ஈடுபடணுமா? ஹஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், குடும்பத்தை பத்தி ஞாபகம் வந்தா தப்பெல்லாம் கிடையாது. வியாபாரத்தை பத்தி ஞாபகம் வரும், கடை என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ஞாபகம் வரும், தப்பு கிடையாது. நோன்பு வச்சிருக்கிறோம், ஆயிரத்தெட்டு வியாபாரம், குடும்பம், நோன்பு திறக்கிற சிந்தனைன்னு வரும். மார்க்கத்துல தப்பு இருக்குதா? கிடையாது. ஜக்காத்தில் தவ ஞாபகம் வந்தா தப்பா? எதுவுமே தப்பு கிடையாது. எங்க ஞாபகம் வரக்கூடாது? தொழுகையில ஞாபகம் வரக்கூடாது. ஞாபகம் வந்தா கூட உடனே கவனத்தை மாற்றி தொழுகைக்குள்ள வந்துடணும், வெளியே எங்கேயாவது சிந்தனை போக வந்துடணும். அப்ப அவ்வளவு தூரம் கவனம் குவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட ஒரு வழிபாடாகவே இருந்தாலும் சரி, அதை விட எது முக்கியம்? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் சொன்னது உனக்கு முக்கியமா தெரியலையா அப்படிங்கறத ரசூலா சொல்லிட்டு, நான் எதுக்கு உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்கு ரசூலா அடுத்த விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நபி அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நபி தோழர்கிட்ட, நான் எதுக்காக கூப்பிட்டேன்னா, அல்லி வண்ணக்க சூரத்த மின் அஅலமல் சுவரி ஃபில் குர்ஆனி கபல அன் துஹ்ரிஜல் மினல் மஸ்ஜித், நீ இந்த பள்ளியிலிருந்து வெளியே போறதுக்குள்ள, இப்ப இங்க ஏதோ நீ தொழுதுகிட்டு இருக்கிற, இன்னும் கொஞ்சம் தொழ வேண்டியது கூட உனக்கு இருக்கலாம், எனக்கு கொஞ்சம் வேலையும் இருக்குது. இந்த பள்ளியில இருந்து நீ வெளியே போறதுக்கு முன்னாடி குர்ஆனில் இருந்து ஒரு மகத்துவமான ஒரு அத்தியாயத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன். நிறைய சூறா இருக்கு குர்ஆன்ல, ஆனா அதுலயே ரொம்ப மேன்மையான மிகப்பெரிய மகத்துவம் மிக்க ஒரு சூறாவை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் அப்படின்னு ரசூலா சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. இதுக்கு தான் நான் கூப்பிட்டேங்கிறாங்க. எது கூப்பிட்டேன்? நீ போறதுக்குள்ள நான் உனக்கு ஒரு சூறா சொல்லி தரேன், சாதாரண சூறா கிடையாது, குர்ஆனிலேயே அது மகத்துவமான ஒரு அத்தியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் அவரும் இருக்கிறார், ரசூல்லாம் இருக்கிறாங்க. ரசூலா அதை மறந்துட்டு போறாங்க பள்ளியில இருந்து. ஏதோ சொல்லி கொடுக்கணும், நம்ம தான் சொன்னோம், நபி வாக்கு மீறுவாங்களா, நான் சொல்லி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு ரசூலா மீறுவாங்களா? மீற மாட்டாங்க. நபி சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பள்ளியிலிருந்து வெளியே போக போறாங்க. உடனே அந்த நபி தோழர் சொல்லுகிறார், அல்லாஹுடைய தூதரே, குல்த லஹு அலம் தகுல், குல்து லஹு அலம் தகுல், நீங்க என்கிட்ட நீங்க சொல்லலையா, ல உ அல்லி மன்னக்க சூரத்து மின் அலம சூரத்து மினல் குர்ஆன், குர்ஆன்ல இருந்து ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை நான் சொல்லித்தாரேன், நீங்க சொன்னீங்களே, சொல்லாம புறப்படுறீங்களே அப்படின்னு அந்த நபி தோழர் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது வேற எந்த சூறாவும் கிடையாது, சூரா ஃபாத்திஹா என்று அழைக்கப்படுகிற ஏழு வசனங்களை நிரம்பிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற அந்த அத்தியாயம் தான். அப்போ திருமறை குர்ஆனிலேயே சூரா இஹ்லாஸ்க்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு, சூரா கஹ்ஃபுக்கு தனி சிறப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து சூரா அதாவது ரெண்டு அவ்விதாத் என்று அழைக்கப்படுகிற சூரா ஃபலக்கு, சூரா நாஸ், அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது. சூரா பக்ராக்கு ஒரு சிறப்பு இருக்கு, ஆல் இம்ரானுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. எத்தனை சிறப்பு எந்த சூறால இருந்தாலும் இதுக்கு நிகரான இன்னொரு சூறா கிடையாது. எதுக்கு நிகரானது? சூரா ஃபாத்திஹா. அதனுடைய சிறப்பை மட்டுமே நம்ம தனியா பேசலாம். ஆனால் ஒரு நாளைக்கு குறைந்தது விரும்பியோ விரும்பாமலோ பதினேழு முறை இந்த சூறாவை ஒன்று ஓதியோ கேட்டுக்கொண்டோ இருக்கிறோம். விரும்பியோ விரும்பாமலோ வாழ்நாளில் லட்சக்கணக்கான முறை தன்னுடைய வாழ்நாளை இதை கேட்டுக்கொண்டும் ஓதிக்கொண்டும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட மகத்துவமான சூரா தான் திருமறை குரானிலேயே மிக மேன்மை பொருந்திய சூரா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை அங்க சொல்கிறார்கள், ஹிய சபஉல் மசானி. இதுதான் என்னது? திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒல் குர்ஆனில் அலீம் அல்லதி ஊத்தித்துஹு, எனக்கு வழங்கப்பட்ட மகத்துவமான குர்ஆனே இதுதாங்கிறாங்க. எனக்கு வழங்கப்பட்ட மகத்துவமான குர்ஆன் எது? சூரா ஃபாத்திஹா தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இந்த இவ்வளவுதான் சம்பவம். இந்த சம்பவத்துல நிறைய பாடங்கள் இருக்கிறது. முதன்மையான பாடமாக நம்ம எதை பார்க்க முடியுது என்று கேட்டால், நபி அவர்கள் அழைப்பு கொடுத்தால் அது நமக்கு வாப்பா கூப்பிடுற மாதிரி, உம்மா கூப்பிடுற மாதிரி, கணவன் மனைவி கூப்பிடுற மாதிரியான ஒரு அழைப்பு கிடையாது. அதை விடலாம் நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு மேன்மை பொருந்திய ஒரு அழைப்பு. இப்ப அந்த அழைப்பு நமக்கு இப்போ வரப்போறது இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. இனிமேல் வஹி செய்தி நேரடியா அடுத்து நம்மளை வந்து நேரடியா தாக்குற விதமா அல்லாஹ் கொடுக்க போறது இல்லை. வஹி செய்தி வந்து முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த அழைப்பு யாருக்கு தான் வரும்? வந்திருந்தா கூட நபி காலத்தில் வாழக்கூடிய சஹாபாக்களுக்கு தான் அந்த அழைப்பு வரும். அப்ப இந்த அழைப்பு வந்தால் அதை விட மிக முக்கியமான அல்லது அதுக்கு நிகரான இன்னொரு வேலைன்னு ஒண்ணு கிடையாது. அது ஜிஹாதா இருந்தாலும் சரி, அது வந்து தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, நபி அழைத்தால் அத்தனை அப்படி போட்ட போட்ட கையோடு ஓடி வந்துடுறோம். இதை நமக்கு ஒரு திருமறை குர்ஆனினுடைய ஒரு வசனம் தெளிவுபடுத்துவதை பார்க்க முடிகிறது. அதே போன்று இன்னொரு செய்தி என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு எதெல்லாம் மார்க்க செய்தியா தெரியுதோ ஒருத்தருக்கோ பத்து பேருக்கோ நூறு பேருக்கோ ரசூலா உடனே சொல்லிடுவாங்க. ரசூலாக்கு அப்பந்தான் அந்த மார்க்க செய்தியை உணர்த்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை ஒவ்வொரு இடத்துல ரசூலா தெளிவுபடுத்துறாங்க. அங்க பத்து பேர் இருக்கிறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க, ஒருத்தர் இருக்கிறாருன்னு பார்க்க மாட்டாங்க, யாருக்கிட்டையாவது மார்க்கம் போய் சேர்ந்துடணும். ஒரு முறை நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொன்னார்கள், பல்லிகு ஷாஹிதுல் காயிப், இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இங்கு வந்திருப்பவர்களை விட, இங்கு கேட்டவர்களை விட கேட்காதவர்கள் இதை நன்கு விளங்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கலாம். பல்லிகு பல்லிகு அன்னி வலவு ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரு மார்க்க செய்தி கிடைத்தாலும் எடுத்துரையுங்கள் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் பண்பாடும் அதுதான். ஒரு சின்ன செய்தியா இருக்கும், இவர்கிட்ட போய் சொல்லுவான்னு ரசூலுல்லாஹ் பார்க்க மாட்டாங்க. யாரெல்லாம் கிடைக்கிறாங்க எல்லாத்தையும் மார்க்கத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் இருந்தாலும் சொல்லுவாங்க, பத்து பேர்னாலும் சொல்லுவாங்க, நூறு பேர்னாலும் சொல்லுவாங்க. ஒரு பிரம்மாண்டமான வசனம் இறங்கியிருக்கும், அதையும் சொல்லுவாங்க. ஒரு ஒண்ணு பெரிய அளவுல முக்கியத்துவம் வாய்ந்தது இருக்காது, அதையும் சொல்லுவாங்க. எல்லா காரியத்தையும் கருத்துக்களையும் சொல்வது யாருடைய பண்பாடு? ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு. அப்ப எதுவுமே நபியை பொறுத்தவரை மார்க்க செய்தி தன் வகம் வைத்திருக்க மாட்டாங்க. அது சின்னதா இருக்கட்டும், பெருசா இருக்கட்டும், அது முக்கியமா இருக்கட்டும் அல்லது முக்கியத்துல குறைந்தா இருக்கட்டும், சொல்லப்படுகிற நபர்கள் முக்கியமானவர்களாக இருக்கட்டும், அபூபக்கரை போன்று, அல்லது முக்கியம் இல்லாதவர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிடுவாங்க? எடுத்துரைத்து விடுவார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. கூடுதலாக இன்னொரு தகவல் என்னன்னா, ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, பள்ளியிலிருந்து போறதுக்கு முன்னாடி உனக்கு நான் ஒரு சூரா சொல்லி தரேங்கிறாங்க. யார் மறக்கிறா? நபி மறக்கிறாங்க. இப்ப நபியும் ஒரு மனிதர் தாங்கிறத உணர்த்துற ஹதீஸ் இது. ரசூலா மனிதர். ரசூலாக்கு மறதி வரும், ரசூலாக்கு வலி வரும், ரசூலாக்கு தூக்கம் வரும், துக்கம் வரும், துயரம் வரும், எல்லாமே வரும். இவரும் ஒரு மனிதர்னு நல்லா காட்டுறோம். இது சாதாரண ஒரு காரியம். இப்பதான் சொன்னோம், நமக்கு ஞாபகம் இருக்கணும். நம்ம வந்து என்ன ஒரு இறை தூதர். அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்? மனுஷன் பலகீனமானவன். மனுஷனுக்கு என்ன உண்டு? அவனுக்கு மறதி உண்டு, எல்லா விதமான சோதனைகள், கவலைகள், அதை பற்றி என்ன ஓட்டங்கள் உண்டு. எல்லாத்தையும் எல்லா நேரத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும் அவசியம் கிடையாது. தூதருக்கு அது அவசியம் கிடையாது. தூதர்னா எல்லாத்தையும் அப்படி தலையில தூக்கி வச்சுக்கணும் அவசியமா? அவருக்கு கூட மறக்கத்தான் செய்யும் என்பதை அதையும் ஒரு பாடமாக இந்த செய்தியின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கூடுதலாக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற இந்த செய்தி என்னவென்றால், அல்ஹம்து சூராவுக்கு இருக்கிற முக்கியத்துவம், மகத்துவம், மாண்பு குர்ஆனில் வேற எந்த சூறாக்கும் கிடையாது. இப்ப நம்ம கேள்வி வரும், சூரா இஹ்லாஸை ஓதினால் ஒரு பத்து ஜுசுவை ஓதுவதற்கு சமம், மூணு தடவை ஓதினா குர்ஆன் ஓதுனதுக்கு நிகரானது. அப்படிலாம் வேற வேற அத்தியாயங்களுக்கு வேற வேற சிறப்புகள்லாம் இருக்குது. அப்ப அதை விட முக்கியமானதா என்று கேட்டால் ஆமா, அதை விட முக்கியமானது. எதனால அதை விட முக்கியமானது என்றால், ஒரு சூறாவை வாழ்நாள் முழுவதும் ஓதிக்கொண்டு இருக்கிறோம்னா அது ஃபாத்திஹா. ஒரு சூறாவை தொழுகையில் ஓதும் போது அல்லாஹ் பதில் கொடுக்கிறான்னு அது ஃபாத்திஹா. நம்ம ஓதும் போது அல்லாஹ் என்ன செய்வானா, நம்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் என்ன சொல்லுவான், என் அடியான் என்னை புகழ வேண்டிய விதத்தில் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் என்னை மதிப்பளிக்க வேண்டிய விதத்தில் மதிப்பளித்து விட்டான். மாலிகி யௌமித்தீன் எனக்கு கண்ணியம் தர வேண்டிய விதத்தில் என்ன பண்ணிட்டான், கண்ணியம் தந்து விட்டான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இதுதான் எனக்கும் அவனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு. இதை தாண்டி எனக்கு அவனுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நம்ம பிள்ளையா? கிடையாது. அல்லது அல்லாஹ்க்கு என்ன அண்ணன் தம்பியா? கிடையாது. அந்த உறவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தூய்மையானவன் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்க்கு நமக்கும் உள்ள ஒரே தொடர்பு என்னது? அவன் எஜமான, நம்ம அடிமை. அவன் தருவான், நம்ம கேட்போம். அவன்கிட்ட உதவி தேடுவோம், நம்ம உதவி தேடுகிற இடத்துல இருப்போம், உதவி கொடுக்கிற இடத்துல இருப்போம். இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் உள்ள வேறுபாடு என்று அல்லாஹ் சொல்கிறான். பிறகு என்ன கேட்கிறோம்? நேர்வழியை தாயா அல்லாஹ், அது உன்னை அருள் புரிந்த அடியார்களுடைய வழியாக இருக்கணும், உன் கோபத்துக்கு உன் வழிகேட்டுக்கு ஆளானவங்க வழியா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம கேட்போம். இதுதான் அவன் கேட்கறது, இதை நான் தரேங்கிறான். ஒவ்வொரு முறை தொழுகையில் ஓதப்படுகிற அல்ஹம்து சூராக்கு இதான் மதிப்பு. அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொன்னாங்க, இதா காலல் இமாமு கைரில் மகதூபி அலைஹிம் வலத்தாலின். இமாம் அவர்கள் கைரில் மகதூபி அலைஹிம் வலத்தாலின் சொன்ன நீங்க என்ன சொல்லுங்க, ஃபகூலு ஆமீன், ஆமீன் கண்டிப்பா சொல்லுங்க.
வமன் வாஃபக்க கவுலுஹு கவுலல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. ஆமீன்ங்கிறது நாலு எழுத்து தானே, அலிஃபு மீமு யா நூன், நாலு எழுத்து தான். நீங்க ஆமீன் சொல்லுங்க, யாருடைய ஆமீன் வானவர்களுடைய ஆமீனோடு ஒன்று அமைந்து விட்டதோ அவருடைய முந்திய பாவத்தை மன்னிச்சிட்டேங்கிறோம். ரமலான்ல தொழுதா இரவு தொழுகை தொழுதா முந்திய பாவம் மன்னிக்கப்படுது. ரமலான்ல நோன்பு வச்சா முந்திய பாவம் மன்னிக்கப்படுது. லைலத்துல் கத்ர் இரவுல தொழுதா என்ன ஆகுது? முந்திய பாவம் மன்னிக்கப்படுது. அல்லாஹ் சொல்றான் ஆமீன் சொல்லு முந்திய பாவத்தை மன்னிக்கிறேங்கிறான். அப்ப எவ்வளவு முக்கியமான ஒரு அத்தியாயம் அது, அந்த பிரார்த்தனைகள் என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே இதுக்கு நிகரான இன்னொரு சூறான்னு ஒண்ணு கிடையாது. மற்றதெல்லாம் சிறந்தது இருக்குது, அதெல்லாம் இதுக்கு கீழே தான். அல்ஹம்து சூறாக்கு நிகர் அல்ஹம்து சூறா தான். ஏன்னா அதனால தான் நல்லா இதை எப்படி சொல்றான், குரானிலேயே மகத்துவமானதும் திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு என்று அல்லாஹ் சொல்லக்கூடியதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி ஏராளமான பாடங்கள் நிறைந்த செய்தியாக நம்மால் இதை பார்க்க முடிகிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வேற வேற யோசிச்சு வச்சிருக்கலாம் இது கேள்வியா வரும்னு. ஒரு வசனத்துல நான் சொன்னேன், ரசூலா ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டினாங்க அந்த நபி தோழர்கிட்ட. அதுல வந்து நீங்கள் இதை அறிந்து கொள்ளுங்கள் ரெண்டு விஷயத்த சொன்னோம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, அறிந்து கொள்ளுங்கள் ரெண்டு விஷயத்த சொன்னா. என்னது அறிந்து கொள்ளணும்? நீங்க சஹாபி பேர் ஞாபகம் வச்சிருப்பீங்களா? அபு சயீத் இப்னு அல் முஅல்லா ஞாபகம் வச்சிருப்பீங்க. அது கேள்வி இல்லை, அது கேள்வி இல்லை, சரிங்களா? கேள்வி என்னன்னா, அல்லாஹ் ரசூல் கூப்பிட்டா நீங்க பதில் கொடுக்க வேண்டாமா? நல்லா வசனத்தை சொல்றானே, வசனத்தை சொல்லிட்டு அந்த வசனத்துக்கு கீழே ஒரு கண்டென்ட் வருது, இதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எதை அறிஞ்சுக்கணும்? இந்த ரெண்டு விஷயத்தை அறிஞ்சுக்கங்க. எது அந்த ரெண்டு? இவர் இவங்க உங்களுக்கு வாழ்வளிக்கிறது பக்கம் தான் கூப்பிடுவாங்க, நீங்க அதுக்கு பதிலளிங்க, அதுல மாற்றம் இல்லை. அதுக்கு கீழே ரெண்டு கண்டென்ட் வருது. சரி, அப்புறம் நான் அது பதில் சொல்லிடுறேன். அடுத்து போக இன்னொரு கேள்வி கேட்டுறேன். அதாவது அல்லாஹ் அந்த வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, வஅலமு அன்னல்லாஹ யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி, அல்லாஹ் ஒவ்வொரு அடியானுக்கும் அவனுடைய உள்ளத்துக்கு மத்தியில் இருக்கிறான் என்பதையும், வ அன்னஹு இலைஹி துஹ்ஷரூன், அவன் பக்கம் தான் நீங்கள் மீள இருக்கிறீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ரெண்டு விஷயத்தை அறிஞ்சிக்கங்க. நான் எங்கேயோ இல்ல, உனக்கும் உன் மனசுக்கு மத்தியில தான் நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேங்க, எனக்கு தெரியாமல் நீ எதுவும் நினைக்க போறதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது என்னது, நீ எங்கேயும் போயிட மாட்டேன், செத்ததுக்கு அப்புறம் என்கிட்ட தான் நீ வந்தாகணும், அது ரெண்டையும் நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு அல்லாஹ் ஒரு மிரட்டல் தோணியில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சரி, நாலு படிப்பினை சொன்னோம் இந்த ஹதீஸ்ல, முக்கியமான நாலு படிப்பினைகள் சொன்னோம். நாலு படிப்பினை என்னன்னு சொல்லியிருக்க, கையை தூக்குங்க. இது மூணாவது கேள்வி வராது, சரிங்களா? இதுதான் இறுதி கேள்வி. நாலு படிப்பினைகள் இந்த செய்தியில், நாலு படிப்பினைகள். முதல் விஷயம், சரி, அதனுடைய சிறப்புகள். சரி,
மனிதன் தான் மறதி.
என்ன வாப்பமும் பையனும் தனித்தனியாக பிரிச்சோன்னே அது குறிச்சு. சரி சரி, ஓகே. ரசூலாக்கு மறதி வரும், இது போக இன்னொன்னு, இது போக இன்னொரு செய்தி.
சூரா தான் சிறந்தது, குர்ஆன்லயே சிறந்தது.
இது இல்லை, அது ஏறத்தாலும் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. அதை தாண்டி வேற ஏதாவது இருக்குதா படி படிப்பினை?
இமாம் சாப் சொல்லுங்க, இமாம் சாப்.
சரி, மூணு சிறப்பு தான் அது, சரிங்களா? நாலுலாம் கிடையாது. சரியான பதிலாக சேதரி பாயோடைய பதில் நம்ம எடுத்துக்கணும். ஆ சரி, ஓய்ஸுடைய பேரை நம்ம சொல்லி நம்ம ஏழுன்னு சொன்னா ஏழுன்னு தேடிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? மூணு சிறப்பு தான். ரசூல்லாவுடைய அழைப்பு வந்தால் எதா இருந்தாலும் விட்டுட்டு போயிடணும், இது முதல் விஷயம். ரசூல்லாவுக்கு மறதி வரும், ரெண்டாவது விஷயம். சூரா ஃபாத்திஹாவினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது மூணாவது விஷயம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.